அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் முர்சலீன் வமன் தபியஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன் அம்மா பாத். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை புகழ்ந்து அவனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறிய பின்னால், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் தொடராக நபித்தோழர்கள் அனைவரையும் நாம் நேசிக்க வேண்டும், அவர்களை குறை காணக்கூடாது என்கிற விடயங்களை பேசி வந்தோம். இருப்பினும் எமது சகோதரர்களில் சிலர் வரலாறுகளை தவறாக படித்து கொண்டு நபித்தோழர்களை குறை காணக்கூடிய போக்கை நாம் பார்க்கிறோம். இதில் வரலாற்றில் சில தவறுகள் இருக்கிறது. வரலாறுகளை பதிவு செய்தவர்களில் நிறைய சியாக்களுடைய ஊடுருவல் இருக்கிறது. சில அரசியல் ரீதியான பாகுபாடுகள் இருக்கிறது. இதனால் பல தவறான தகவல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வரலாற்றில் தவறு இருக்கும் என்கிற ஒரு அடிப்படையை புரிந்து கொண்டு வரலாறை படிக்க வேண்டியிருக்கிறது. அந்த தவறான வரலாறுகளை வைத்து நபித்தோழர்களை குறை காண்பவர்கள் இருக்கிறார்கள். உதாரணமாக உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அவர்களுக்கு கடுமையாக தாக்கினார்கள், அதனால் அவர்கள் மயங்கி விழுந்தார்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு த போலியான தகவல் வரலாற்றில் பதிவாகி இருக்கிறது. உஸ்மான் அல்லாஹ்வுடைய இயல்புக்கும் அவருடைய தன்மைக்கும் முற்று முரணான ஒரு தகவலாக இது இருக்கிறது. சியாக்களினால் இந்த தகவல் தவறாக இட்டுக்கட்டப்பட்டிருக்கிறது. இது போன்ற தகவல்களை படிக்கிறவர்கள் உஸ்மான் அவர்களை தவறாக கணிப்பீடு செய்யலாம். வேறு சில தகவல்கள் உண்மையோடு பொய்யை கலந்திருக்கும். அவற்றை வைத்தும் தப்பான சஹாபாக்கள் சம்பந்தமான தப்பான நிலைக்கு ஒரு மனிதன் வரலாம். சில தகவல்கள் சரியான தகவலாக இருக்கும், பிழையாக புரிந்திருப்பார்கள். இந்த அடிப்படையிலே சஹாபாக்களை குறைத்து மதிப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. உதாரணமாக ஒரு சஹீஹான ஒரு அறிவிப்பு இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளை மறுமையிலே மஹ்சரிலே எனக்கு ஹவுதல் கௌதர் என்கிற ஒரு நீர்த்தடாகம் தரப்படும். அது பாலை விட வெண்மையாக இருக்கும், தேனை விட இனிமையாக இருக்கும், வானத்து நட்சத்திரங்களை போன்று அதனுடைய குவளைகள் இருக்கும். அதிலிருந்து யார் ஒரு முறைக்கு தண்ணீரை குடிக்கிறாரோ அவருக்கு சொர்க்கம் செல்கிற வரையும் தாகமே ஏற்படாது என்றெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள்.
அந்த நீரை பருகுவதற்காக சிலர் வருவார்கள். அவர்களை மலக்குகள் விரட்டி கொண்டிருப்பார்கள். அப்போது நான் அஸ்ஹாபி அஸ்ஹாபி, என் தோழர்கள் என் தோழர்கள் என்று நான் கூறுவேன். பல்வேறுபட்ட அறிவிப்புகள் வருகிறது. அஹ்லி அஹ்லி, என்னை சேர்ந்தவர்கள் என்னை சேர்ந்தவர்கள், என் சிறிய தோழர்கள் சிறிய தோழர்கள் என்றெல்லாம் பல அறிவிப்புகள் வருகிறது. அஸ்ஹாபி அஸ்ஹாபி, என் தோழர்கள் என் தோழர்கள் என்று நான் கூறுவேன். அப்போது மலக்குகள் எனக்கு சொல்வார்கள், இன்னக்க லா தத்ரி மா அஹ்தது பஅதக், நபியே உங்களுக்கு பிறகு அவர்கள் மார்க்கத்தில் என்னென்ன புதுசு கொண்டு வந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியாது என்று சொல்வார்கள். நானும் அவர்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று சொல்லி நானும் ஒதுங்கிக் கொள்வேன் என்கிற கருத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஆதாரபூர்வமான ஹதீஸ் இருக்கிறது. இந்த ஹதீஸை எடுத்து வைத்துக்கொண்டு நபி தோழர்களும் நரகம் போவார்கள், மலக்குகளால் அடுக்கி விரட்டப்படுவாங்க என்கிற தகவலை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இப்படி பேசுகிறவர்கள் குர்ஆனுக்கு முரண்பட்டால் ஹதீஸை மறுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஏராளமான குர்ஆன் வசனங்கள் நபி தோழர்கள் சொர்க்கம் போவார்கள் என்று சொல்கிறதே, அப்படி என்றால் அதற்கு மாற்றமாக இருக்கிறது என்று இந்த ஹதீஸை இவர்கள் மறுக்கிறார்களா என்று கேட்டால் அப்படி இவர்கள் செய்வதில்லை. அப்படி செய்ய வேண்டும் என்பதல்ல, அவர்கள் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு அவங்களுக்கு முரண்படுகிற விஷயங்களை மறுப்பதற்கு எங்கேயாவது வேறொரு விஷயத்தை பேசின குர்ஆன் வசனங்கள் எடுத்து பேசுகிறவர்கள் நேரடியாக சஹாபாக்கள் சொர்க்கவாசிகள், அவங்களோட பாவங்கள் மன்னிக்கப்படும், அல்லாஹு தாலா அவர்களை சொர்க்கத்தில் நிலையான சொர்க்கத்தில் வைப்பான் எல்லாம் வந்திருக்கிற வசனங்களுக்கு முரணாக இருக்கிறது என்று அவர்களுடைய போக்கின் பிரகாரம் மறுத்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வளவு குர்ஆன் வசனங்களை வைத்துவிட்டு சஹாபாக்கள் நரகம் போவாங்கன்னு ஹதீஸ் சொல்லுது என்கிறத எடுத்து சஹாபாக்களை டேமேஜ் பண்ணுறதுக்காக இதை யூஸ் பண்ணுகிறார்கள். நான் ஒரு வெளிநாட்டு பயணத்தில் இருந்தபோது பஹ்ரைனில் நினைக்கிறேன், ஒரு இளைஞர் வந்தார். வந்து அவரிடத்தில் கேட்ட கேள்வி அமைப்பே எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. சஹாபாக்கள் காவிர்கள் நரகம் போவாங்கன்னு ஹதீஸ் சொல்லுது, அப்போ எதை சொல்றாருன்னு சொல்லி பார்த்தா இப்படி தான் சொல்றாரு. நாங்கள் தோழர்கள்னு யாரை சொல்லுவோம்னா கண்டவங்க நின்றவங்கெல்லாம் தோழர்கள்னு சொல்ல மாட்டோம். யார் நெருக்கமாக பழகுறாங்களோ அவங்கள தான் தோழர்கள்னு சொல்லுவோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் தோழர்கள் என் தோழர்கள்னு சொன்னால் அது அவங்களுடைய நெருக்கமான தோழர்களை தான் குறிக்கும். நெருக்கமான தோழர்கள்னா யார்? அபூபக்கர், உமர் இவங்கள மாதிரியான ஆட்களை தான் குறிக்கும். இந்த அபூபக்கர் உமர் போன்றவங்களாம் நரகம் போவாங்கன்னு சொன்னால் நாங்கள் எப்படி அவங்கள பின்பற்றுறது? அப்படி பின்பற்றா நாங்கள் எப்படி சொர்க்கம் போகிறது என்கிற கோணத்தில் அவருடைய கேள்வி இருந்தது. அவருக்கு அபூபக்கர் உமர் எல்லாம் அவங்க நரகவாசிங்கிறதுல சந்தேகம் இல்லாத போன்றும் அவங்கள நாங்கள் எப்படி ஃபாலோ பண்ணுறது என்கிற கோணத்தில் அவருடைய கேள்வி இருந்தது. உண்மையில் கேள்வி அந்த கேள்வியை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்திருந்தேன். தௌஹீத் பேசுகிறோம் என்கிற பேரில், குர்ஆன் ஹதீஸ் பேசுகிறோம் என்கிற பேரில் இவ்வளோ பெரிய ஒரு வழிகேட்டில் குப்புரில் கொண்டு வைத்து மக்களை சிலர் வைத்திருக்கிறார்களே என்கிறது ஆச்சரியமாக இருந்தது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் ஏற்கனவே சொன்னேன், சஹாபி என்று சொன்னால் முஸ்லீமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறவர் சஹாபி. அவங்க நீண்ட நேரம் சந்திச்சிருக்க வேண்டும்ங்கிற அவசியம் கிடையாது. இவங்க தாங்களாக கற்பனை பண்ணுற மாதிரி அவன் நீண்ட நேரம் நான் நான் நீண்ட நல்ல பழக்கமான மக்களை மட்டும்தானே நண்பர்கள் சொல்லுவாங்கன்னு தங்களை வச்சு யோசிக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம், இந்த ஹதீஸை வைத்து சஹாபாக்கள் பிதத்துவாதிகள், அவங்க நரகம் போவாங்க என்கிற ஒரு தகவலை சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதாரணமாக ஃபத்ஹு மக்காவின் போது இஸ்லாத்தை ஏற்ற சிலர் அந்த முர்த்தகளுடைய குழுவோடு இணைந்து கொண்டார்கள், சக்காத்து கொடுக்காத கூட்டத்தோடு இணைந்து கொண்டார்கள். இந்த சக்காத்து கொடுக்காத கூட்டம் முர்த்ததுடைய கூட்டத்தில் மக்காவாசிகளோ மதீனாவாசிகளோ அதே போன்று தாயிஃப் வாசிகளோ இப்படி யாரும் இருக்கவில்லை. சிலர் இருந்தார்கள். மக்கா வெற்றிக்கு பிறகு ஏற்று இஸ்லாத்தை ஏற்று இஸ்லாத்தை படிக்காமல் இருந்தவர்கள் பலர் இந்த நிலைக்கு சென்றார்கள். இந்த நிலைக்கு சென்றவர்கள் இன்று நாம் சஹாபி என்று சொல்கிறவர்களா என்று கேட்டால் இல்லை. தங்களுடைய மார்க்க நிலைப்பாட்டில் தடம் புரண்டவர்களை இஸ்லாமிய வரலாறு சஹாபி என்று பதிவு செய்யவே இல்லை. நாம் சஹாப சஹாபி என்று யாரை நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இஸ்லாத்தை ஏற்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முஸ்லீமாக சந்தித்து முஸ்லீமாகவே வாழ்ந்து மரணித்தவர்கள் தான் சஹாபி என்கிற லிஸ்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் தோழர்கள் என் தோழர்கள் என்று சொன்னாங்களே, அவங்க நாங்க சொல்லக்கூடிய இந்த சஹாபாக்களையா சொன்னாங்கன்னு கேட்டா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தா போய்த்தாங்க. அவங்க மௌத்தா போகும்போது இஸ்லாத்தை ஏற்று இருந்தவங்க ரசூல்லோட பார்வையில யாரா இருப்பாங்க? ரசூல்லோட பார்வையில சஹாபியா இருப்பாங்க. அவங்க ரசூல்லாவுடைய மௌத்துக்கு பிறகு ஜக்காத் தராத கூட்டத்தில் இணைஞ்சிருந்தா, முர்த்ததுடைய கூட்டத்தில் இணைஞ்சிருந்தா, போலி நபித்துவாதிகளோட கூட்டத்தில் இணைஞ்சிருந்தா வரலாறு அவர்களை சஹாபி என்று பதிவு செஞ்சிருக்காது. ரசூல்லாட காலத்தில் முஸ்லீமாக இருந்து பிறகு தடம் தாண்டி போனவர்களைத்தான் அந்த ஹதீஸ் சொல்லுது. அவங்கள தான் ரசூல்லா சொல்றாங்க. ஆனா அந்த சஹாபிங்கிற வார்த்தகத்தை கொண்டு வந்து இஸ்லாத்திலே இருந்து இஸ்லாத்தை மரணித்த சஹாபாக்களை குறிக்கிறதாக எடுத்து வைத்து கொண்டு சஹாபாக்கள் நரகம் போவாங்க, அப்ப நம்ம எப்படி அவங்கள குறகானாம இருக்கிறது, அவங்க நரகம் போவாங்கன்னு ஆதாரபூர்வமான ஹதீஸை சொல்லுதே என்கிற கோணத்தில் பேசக்கூடிய துர்ப்பாக்கிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். ஆக குர்ஆனையும் ஹதீஸையும் சரியாக புரிந்து கொள்ளாததும் பிழையான வாதங்களை வைப்பதும் எங்கேயாவது ஓட்டை உடைசல்களை தேடி எப்படியாவது யாரையாவது காபிராக்கணும், யாரையாவது வழிகேடனாக்கணும், யாரையாவது இஸ்லாத்தை விட்டு தூரமாக்கணும், எப்படியாவது இவங்களை அந்நியப்படுத்தணும் என்கிற கோணத்தில் பிழை தேடி திரிகிற அந்த குறுக்கு புத்தியில குறுமதியில் இருக்கிறவங்களுடைய சிந்தனை போக்குத்தான் இந்த மாதிரியான சூழலை உண்டாக்குறது. சஹாபாக்களை பற்றிய தப்பான வார்த்தைகளை பேசிவிட்டு குறைத்து பேசிவிட்டு நாம் செய்ய போறதை நம் வாழ்க்கையில செஞ்சு கொண்டிருப்பதே அற்பமான அமல்கள், இவற்றை நாம் அழித்து கொள்ள வேண்டுமா என்பதை சகோதரர்கள் சிந்திக்க வேண்டும். சஹாபாக்களை குறை சொல்வது சம்பந்தமான மார்க்க நிலைப்பாடு என்ன, அதனுடைய விபரீதம் என்ன என்கிறதை சில அறிஞர்களுடைய கூற்றுக்களோடு தொடரை நாம் நிறைவு செய்யலாம். தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்ச்சிகளிலே நாம் சஹாபாக்களை குறை சொல்பவர்கள் சம்பந்தமான மார்க்க அறிஞர்களுடைய நிலைப்பாட்டை நோக்குவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.